அனைவருக்கும் வணக்கம். தனலட்சுமி கிரியேஷன்ஸ் அதுலேருந்து ஃபஸ்ட்டு மூவி kapil returns அப்படின்ற மூவியை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். And my name is Srinivasan. நான் தான் இந்த படத்தோட டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் ஆல்சோ. இந்த படத்தோட தீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிவ் the dream இருக்கும். நான் முன்னாடி இந்த ஸ்டேஜில் சொன்ன மாதிரி அப்துல் கலாம் வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவார். அதுலேருந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போய் கனவை காணுங்கள் அப்படின்ற ஒரு மோட்டிவோட இந்த படத்தை வந்து மையமாக இந்த அதை வந்து ஒரு கருவாக வச்சு இந்த படத்தை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா பார்த்து ரசிக்கலாம். இது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு பேரண்ட்டும் சின்ன பசங்களோட அவங்களோட எண்ணத்தை புரிஞ்சிக்காம நம்ம இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நம்மளால் ஆக முடியாதனால நம்ம பசங்களை வந்து எப்படியாச்சும் இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து தான் இந்த படம் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது, இந்த கதை அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பையனுக்கு வந்து வேறு இதில் நாட்டம் இருக்குது. அதான் பர்டிகுலர்லி இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் இந்த செல்ஃபோன்லேயே எல்லோரும் வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவன் வந்து பையன் வந்து ஒரு டீனேஜ் பையன் செல்ஃபோனில் விளையாண்டுக்கிட்டே இருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீனேஜ் பையனுக்கும் அப்பாவுக்கும் நடக்கிற போராட்டம் தான் இது. அவனுக்கு வந்து வேறு எதுலேயும் நாட்டம் இருக்குது, கிரிக்கெட்டில். அப்பா வந்து வேணான்றாரு, ஏன் அப்படின்றது அம்மா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன வயசில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்பா நினச்சிட்டு இருக்கிறாரு நம்மளால் ஒன்றும் சாதிக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம பையனை சாதிக்க வைக்கலாம் அப்படின்னு அவர் போராடுறாரு. அங்கே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது கிரிக்கெட்டில் விளையாடுறதுக்கு. அந்த இடத்துல போ அந்த இடத்துல வந்து ஒரு கொஷின், யார் அங்கே ஜெயிச்சு வராங்க அப்படின்றது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜனரஞ்சகமாக தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம், கமர்ஷியலாக தான் எடுத்திருக்கிறோம். But at the same time இது எல்லோரும் பார்க்கலாம், எல்லோரும் ரசிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நாலு பாட்டு இருக்குது, அருமையான பாட்டு. ஹாப்பி மார்னிங் சாங் வந்து ஃபஸ்ட்டு சாங்கு. அதுக்கப்புறமா வந்து என்னங்க என்னங்க எஜுகேஷன், இங்கே எல்லாமே கன்ஃபியூஷன் அப்படின்றது ரெண்டாவது சாங்கு. இது ரெண்டுமே வந்து அருண் பாரதி எழுதியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு பாட்டு வந்து எம்எம் மனசி பாடியிருக்கிறாங்க, ராஜ் பிரதாப் தான் மியூசிக்கு. அதுக்கப்புறமா வந்து மூணாவது பாட்டு வந்து தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பாச போராட்டம், ரொம்ப அருமையான பாட்டு. அது வந்து ஸ்ரீனிவாஸ் வந்து பாடியிருக்கிறாரு, பா விஜய் எழுதியிருக்கிறார், கவிஞர் பா விஜய் எழுதியிருக்கிறாரு. நாலாவது பாட்டு வந்து எகைன் கனவு சம்மந்தப்பட்டது, ட்ரீம் சம்மந்தப்பட்டது. It's highly motivation song. அது வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் ஸ்நேகன் எழுதியிருக்கிறாரு.
ஏர்டெல் திவாகர் பாடியிருக்காரு. இதில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் லீட் ரோல் பண்ணுறேன். எனக்கு ஆப்போசிட் வந்து Nimisha, and then master Bharath நடிச்சிருக்கிறாரு, and then master John, அப்புறமா சார்லஸ், ராஷ்மி, அதுக்கப்புறமா வந்து ரியாஸ் கான், வையாபுரி அண்ட் பருத்திவீரன் சரவணன் அவங்களாம் நடிச்சிருக்கிறாங்க. டெக்னீஷியன் வந்து மெயின் டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா இபி வந்து சூரியன், டேரக்டர் சூரியன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு டேரக்ஷன் டீமில் ஹெல்ப் பண்ணது வந்து ராஜகணேசன், பாலா, குமார், ஜெயபிரகாஷ், விமல். அப்புறமா வந்து மெயின் டெக்னீஷியன் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபர், இது சினிமாட்டோகிராஃபர் வந்து டிஓபி வந்து ஷாம், அண்ட் மியூசிக் டைரக்டர் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவர் வந்து Raj Pratap, and then editor Wilsy, and வேறு என்ன டெக்னீஷியன்ஸ். ஓகே, ஸோ இது இல்லாமல் எக்ஸ்டெண்டடாக வந்து நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. So far so good. நான் நினச்ச மாதிரியே வந்திருக்குது. இது மொதல் தர எஃபர்ட் போட்டாலும், இது எனக்கு மொதல் படமாக இருந்தாலும் இது வந்து ஒரே ஒரு ஃபீட்பேக் வந்து நான் கலெக்டிவாக எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராக வந்திருக்கு, இது எனக்கு மொதல் படம் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் இதில் நிறையா லேர்ன் பண்ணியிருக்கிறேன், பட் நிறையா இதில் வந்து பண்ணியிருக்கிறோம். We are in the final process. Audio launch வந்து இன்னும் ஃபியூ வீக்ஸ்லாம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா தேர் ஆஃப்டர் ரிலீஸ். இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது கமர்ஷியல் ஃபிலிம் தான் சார். இது வந்து நம்ம நம்ம ஒரு கண்டென்ட்டை வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறப்போ இது எப்படி சொல்லணுன்றது நாங்கள் கையாண்டிருக்கிறோம். நாங்கள் அருமையாக காமெடி இருக்குது, ஒரு சின்ன ஆக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறமா உணர்வு பூர்வமாக இருக்கும் எடுத்துகிட்டு போகிறோம் கதை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சீரியல் மாதிரி இருக்காது. இது வந்து விறுவிறுப்பாக போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி தான் நாங்கள் ஒன்று ஒன்று பிளான் பண்ணி எடுத்திருக்கோம். பாட்டு நாலு பாட்டு, அதுவும் உங்களுக்கே தெரியும் இப்போல்லாம் வந்து நிறையா பாட்டெலாம் வைக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து திணிக்கணுன்றதுக்காக திணிக்கலை, கதைக்கு வேணுன்றதுக்காக வச்சுருக்கோம். அது ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, மக்கள் வந்து கண்டிப்பாக இதை ரசிப்பாங்க. அவங்கள வந்து சோர்வு அடைய வைக்காது. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விறுவிறுப்பாக போகும். அது நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். ஆ very good sir. அதான் இந்த லிவ் the dream sir. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து நம்ம கனவு காண்றோம். ஓகே, சின்ன வயசில், அதுவும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் இது மெயினாக இது ஒரு மெசேஜ். சின்ன வயசில் நம்மளுக்கு பண கலவு கனவுகள் இருக்கும். நிறையா கனவு நம்மளால் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்மளால் இது முடியாதுன்னு நினைப்போம். இது வந்து இந்த கனவை அச்சீவ் பண்ணுறதுக்கு வயது ஒரு தடை இல்லை அப்படின்ற ஒரு மெயின் மெசேஜை தான் சொல்கிறோம். ஸோ சின்ன பசங்க வந்து ரைட்டாக கனவு காணணும். கனவு காண்றதை வந்து அது எப்படி முயற்சி எடுத்து செய்யணும், அப்புறமா வந்து எந்த ஏஜ்லையும் நீங்கள் அதை விடக்கூடாது, விடாமுயற்சியின் மூலயமா நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கண்டென்ட் நான் சொல்கிறேன்.
இது வந்து எப்படின்னா, ஒருத்தர் வந்து மனதால் அடிக்கிறார். இவர் வந்து உயிர் தோழன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மனதால் அடித்து அவரை டிமோட்டிவேட் பண்ணுறாரு. சாதிக்கணும்னு நினைக்கிறப்ப அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணுவாங்களே நம்பிக்கை துரோகம், அது பண்ணுறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இவர் நம்ம சரவணன் சார் அது நடிச்சிருக்கிறாரு. ஒரு அவர் ரியல் எஸ்டேட் வியாபார தொழில் அதிபராக வருவார். அவருக்கும் அவர் வந்து வளர விடாமல் பண்ணுவார். அப்புறமா மூணாவது வந்து கிரிக்கெட் வாய்ப்பு வரப்போ ரியாஸ்கான் தான் அந்த ரோல் பண்ணியிருக்கிறாரு. அதில் பல தடங்கள் வரும் இந்த மெயின் லீடுக்கு. கடைசி நேரத்தில் கூட பல தடைகள் வரும். இந்த தடையை மீறி அவர் வந்து சாதிக்கிறாரா இல்லையான்றது தான் படம்.
நீங்க சொல்கிற கொஸ்டின் வந்து கிரிக்கெட்டில் வந்து என்ட்ரி ஆகுது, விளாட்றது ரொம்ப கஷ்டம்.
இல்லை சார், நான் நார்மல் நார்மலாக சொல்கிறேன். ஒரு டெவலப் போகும்போது எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸும் சரி, பாலிடிக்ஸும் சரி, எல்லா சைட்லேயும் வந்து ப்ரெஷர் இருக்கும்.
ம் அந்த மாதிரி இதில் இருக்குது.
அதில் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆமாம், அது கதை மட்டும் இல்லை, நேச்சுரல் உண்மை தான்.
இருக்கு,
ஆமாம் ஆமாம், உண்மை அதுதான் அதுதான் இல்லை, அது இது ஸ்போர்ட்ஸ்னு மட்டும் இல்லை சார்.
நடக்கிறது தான்.
இது வந்து இது அஃப்கோர்ஸ் இது கபில் ரிட்டர்ன்ஸ்னு வச்சுக்கிறோம்.
ஆமாம், எல்லா துறையிலையும்
ஸ்போர்ட்ஸ் மூவின்னு கேட்டகரைஸ் பண்ணுவோம்னா இல்லை, இது ஒரு ஜானர் வந்து பார்த்தீங்கன்னா thriller cum emotional family emotional movie. இதில் ஸ்போர்ட்ஸை நாங்கள் வச்சுருக்கோம்.
ரைட்.
இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஸ்போர்ட்ஸ்னு வச்சுருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இது வந்து ஸ்போர்ட்ஸில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. வளர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை நம்ம முயற்சி எடுத்து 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 தான் நம்ம வரணும். இது ஒரு சாதாரண ஒரு நடுத்தர மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எங்கள் அம்மா எடுத்துக்கோங்களேன். எங்கள் அம்மா வந்து என் தங்கையை வந்து டாக்டராக படிக்க வைக்கணும்னு நினச்சாங்க. அவங்களால முடியல. ஆனால் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனால் தான் முடியுது. என் தங்கை வந்து பொண்ணை டாக்டராக படிக்க வச்சான். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நடுத்தர மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது வருஷம் போராடணும், விடாமுயற்சி எடுக்கணும். அந்த மாதிரி போரா போராடினா தான் சக்ஸஸ் வரும். நம்ம நிறைய பேர் இப்போ இளைய தலைமுறையெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, சக்ஸஸ்ன்றது நான் படிச்சிட்டேன், எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் ஆகிட்டேன், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் வராது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும், விடாமுயற்சி, பர்சிவரன்ஸ் இருக்குது, அது இல்லை. ஸோ அதுதான் இந்த படத்தில்.